பிராமிசா பிராமிசா அக்கா நம்ம என்ன கேட்டாலும் அம்மா வாங்கி தருவாங்க நாமலா நீ எதுக்கு கூட சேர்ற நீ செலக்ட் ஆகவே மாட்டே சும்மாரா கண்டிப்பா செலக்ட் ஆக மாட்டேன் டேய் சும்மாரா உன்னை பார்த்தேனே வேணும் டேய் நானே நொந்து போயிருக்கேன் சும்மாரா சும்மாரா அழியா அவனை கண்டுக்காத அம்மா சொல்றேன்ல அம்மா பேச்ச கேளு நாளைக்கு நீ வந்து ஆடிஷனுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்றோம்

உனக்கு THROAT ஓபன் ஆயி வாய்ஸ் நல்லா வரும். அதுக்கு ஆடிஷன்ஸ் கிராஷ் பண்ணனும்ல. காலையிலே எழுந்தீ சூப் காஃபி குடிச்சிட்டு ஆ கொஞ்சோண்டு கொஞ்சம்ுண்டு குடிச்சதுக்கே இப்படி கத்துற. இது மட்டும் நீ ஃபுல்லா குடிச்சிட்ட பயங்கரமா கத்தலாம்.